ஏ பாப்பா.
ஹாய்.
பாப்பா வாங்க. ஏ பாப்பா.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஐயய்யே! சண்டை மாட்டாதீங்கடி.
பாப்பா.
ஹாய் அக்கா. ஹாய் தியா, welcome. நல்லா இருக்கியா? ஹேய், எப்படி இருக்க? தியா நல்லா இருக்கியா? பாப்பா நல்லா இருக்காளா? 50 வீடியோக்கு லைக் போட்டீங்களா Govind? Thank you so much Govind. Thank you. இந்த ஐடியில தான்ப்பா வியூஸ் அள்ளுது. ஆமா ஆமா, அப்படியே 500 வியூஸ் அள்ளுது. ஏன் சீனா நீ வேற. மணி ஆயிடுச்சு. கிரைசி, தூங்கணும் தூங்கணும், டைம் ஆயிடுச்சு. சீனா பாவம் கோவிந்த். Thank you Kamal Kesavan. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்டா. பாப்பா என்ன கிளாஸ் படிக்கிறா? ஏன் வருத்தமா இருக்கு? வியூஸ் போலன்னா, லைக் வரலன்னா எதுக்கு வருத்தப்படுறீங்க? 5000 பேர் வாட்ச் பண்றாங்களா? என்ன கிரைசி இப்படிலாம் குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? ராஜ்குமார் என்ன சொல்லணும் சொல்லுங்க. My God, 3வது படிக்கிறாளா? சூப்பர், நல்லா வளர்ந்துருப்பா. ஹாய் ராஜ். சாப்பிட்டியா தியா? நான் மறந்துட்டேன். ஐயோ, அப்படி இல்லை கோவிந்த், டிபி கூட இல்லைல்ல. டிபி இருந்தாவாச்சும் ஞாபகம் இருக்கும். என்ன பண்ண சொல்றீங்க? தப்பா எடுத்துக்காதீங்க. நானே இப்போ கொஞ்சம் நிறைய மைண்ட் ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கேன் நானே. ஸோ நான் நிறைய விஷயம் எனக்கு ஞாபகமே கிடையாது. ஸோ அதான் நீங்கள் தப்பா எடுத்துக்காதீங்க. ஹாய். ஏ ஜேகே, என்ன கழுத்தை திருப்பி சிரிக்கிற? கழுத்தை பிடிச்சி உடச்சி விடுவேன். நான் நக்கலா? சாப்பிட்டேன்டா, சாப்பிட்டேன்டா. நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன். கும்மிடிப்பூண்டிலேருந்து அப்பயே திரும்பிட்டேன். அங்கே நீ இருப்பல்ல, எதுக்கு உன்னை பாப்பானே நான் திரும்பி வந்துட்டேன். சூர்யா போ போ, உன் அக்கா தங்கச்சிங்க கிட்டே போப்பா தம்பி, போப்பா. நீங்க மூச்சில் இருக்கீங்களா? நான் வந்திருந்தேன். தளபதி வெறியன். கோவிந்த் என்னம்மா சொல்றாரு? ஓ மோஜிலையா? ஓ மோஜிலையா? ஓ கோவிந்தா என்ன தெரியலையே மூஞ்சில. கண்டுபிடிச்ச தளபதி வெறியன் ஐடி நேமா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் இருக்கு, உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கேன் ராஜா, நீங்க எப்படி இருக்கீங்க? கண்டுபிடிச்சிட்டனா? Thank you. ஆமா ஆமா, மெசேஜ் புரியறதுக்கே டைம் வேணும். தளபதி வெறியன் தான் என்னோட பெயர். அப்படியா? நானும் நல்லா இருக்கேன். சொல்லுங்க. ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சு. கல்யாண வீட்டு சாப்பாடு. என்ன சாப்பாடு? உங்க நேம் சீனா தானே? 001 ஏஜென்சியா? 001.